Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட்டில் TN 24 Krishnagiri ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து Mahindra XP plus, power steering, oil brake, black sticker வண்டி. வண்டி வந்து 2020 மாடல், 21 ரெஜிஸ்டர், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிராக்டர் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான், ஒரு 80% வரைக்குமே பட்டன் இருக்குது. பேக் டயரும் ஒரிஜினல் டயர் தான், ஒரு 40% வரைக்கும் தான் இருக்குது. டிஸ்கெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. மேனியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம இந்த வண்டி நேரில் தான் எடுத்து போடுறோம். இது வந்து சின்ன பெல் ஹவுசிங்கு. மற்றபடி பெயிண்டிங் எல்லாமே ஒரிஜினலாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். பம்பர் புதுசாக போட்டிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை, வாட்டர் டேங்க்கு, டிப்பர் எது வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. டிஸ்கெல்லாம் கூட இன்சைடு பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 XP Plus வண்டியோட ரேட்டு வந்து 4,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு நம்ம பண்ணுறதில்ல, வண்டிக்காரர் சொல்கிற ரேட்டு தான் போடுறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டோ ஃபைனல் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்ட்டாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இன்ஜினு க்ரௌனெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் மீட்ரு ஓடலன்னு நினைக்கிறேன். சாவியோடு தான் இருக்குது, ஆனால் மீட்ரு ஓடல. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். இந்த வண்டிக்கு உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஒரு 3.5 to 4க்குள்ளே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். ஃபைனான்ஸ் அப்படிங்கிறத நம்ம பண்ணி கொடுக்கறதில்ல, எல்லாமே செல்ஃப் கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டி 20 model, 21 register, Mahindra 575 XP plus, power steering, oil brake, 45 HP, single clutch. வண்டியை நேரில் வந்து பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பரு ஊக்கு தான் இருக்குது, டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை, டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த டிராக்டரோட ரேட்டு 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனரெல்லாம் ஏறலாம், உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Mahindra 575 XP Plus single கிளச்சில் power steering oil brake வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.